ஜூலை 12இலே குரூப் 4 தேர்வெழுதும் போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துகளும். இன்னும் சரியாக 34 மணித்துளிகள் உங்கள் வாழ்க்கையின் இலக்கை ஈட்டுவதற்கான காலமாக அமைந்திருக்கிறது. அந்த நேரத்தினை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் கடைசி நேரத்தில் தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக வழங்குவதிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். போட்டித் தேர்வர்களின் கனவு மெய்ப்பட தேர்வு எழுதுவோர்க்கு சில அறிவுரைகள். தேர்வு நாளன்று காலை எந்தவித மன அழுத்தத்திற்கும் இடமளிக்காமல் தெளிவான சிந்தனையுடன் காலை 8:30 மணிக்கு முன்பாகவே தேர்வு மையத்திற்கு சென்றுவிட வேண்டும். நாம் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம், நம்மால் சிறப்பாக வினாக்களை எதிர்கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையான மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். வினாத்தாளை பெற்றவுடன் மேலோட்டமாக பார்த்துவிட்டு விடையளிக்க தொடங்கிட வேண்டும். தமிழ், கணிதம், பொது அறிவு என்ற வரிசையில் முன்னுரிமை கொடுத்து 100% சரியென தெரிந்த வினாக்களுக்கு முதலில் ஒலிக்குறி உணரி OMR வினாத்தாளில் வினா எண்ணுக்கு நேரேயுள்ள தெரிவுகளில் ABCDE முழுமையாக ஷேடோ செய்ய வேண்டும். அதாவது நன்கு தெரிந்த வினாக்களை முதலில் நாம் பதிலளிக்க வேண்டும். அடுத்த சுற்றிலே சற்று கடினமான வினாவை நாம் எடுத்துக்கொண்டு அதற்கான விடையளிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். விடை காணுவதில் சிக்கல் உள்ள வினாக்களுக்கு கொடுக்கப்பட்ட 4 தெரிவுகளில் முற்றிலும் அந்த வினாவுக்கு பொருந்தாததை முதலில் நீக்கிவிட்டு, அதாவது ஒமிஷன் ஆப்ஷன் என்று சொல்லுவோம், அந்த மாதிரி நீக்கிவிட்டு பிறகு விடை காண முயற்சிக்க வேண்டும். மூன்றாவது சுற்றில் முற்றிலும் கடினமான வினாக்களுக்கு மீதமிருக்கும் நேரத்தை பொறுத்து முன்னுரிமை கொடுத்து விடையளிக்க முற்படுங்கள். ஒரு வினாவுக்கு தெரிவு செய்த விடையை விடைத்தாளில் அதற்குரிய சரியான எண்ணில் சரியாக பதிவு செய்யுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு சரியான விடைப்பதிவும் நம் தரநிலையை நிர்ணயிக்கும் முக்கியமான காரணியாகும். அதேபோல் ஒவ்வொரு வினாவுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நாம் எவ்வாறு நேர மேலாண்மையை சரியாக பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே வெற்றி இலக்கு நமக்காக நிர்ணயிக்கப்படும். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வை பொறுத்தவரை 2024 புதிய பாடத்திட்டத்தின்படி எதிர்கொள்ளவிருக்கும் நிலையில் குறிப்பிட்ட இதுவரை பழைய பாடத்திட்டத்தில் இடம்பெறாத பகுதிகளில் கேட்கப்படும் வினா வகைகள் தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வகையில் அமையும். அதே நேரம் சற்று கடினத்தன்மை உடையதாக இருக்கும். அந்த பாடப்பகுதிகளை சமயோசித மற்றும் தெளிவான சிந்தனையுடன் பதிலளித்தால் நிச்சயமாக நாம் அனைத்து வினாக்களையும் சரி செய்ய முடியும்.
அலகு 1இல் 25 வினாக்கள் என்பது எழுத்து, சொல் என அடிப்படை இலக்கண பகுதி மிகவும் எளிமையானது. அதே நேரம் அதிக வினாக்கள் கேட்கப்படும் பகுதியாக உள்ளதால் கவனத்துடன் விடையளித்து 25 வினாக்களையும் நாம் சிறப்பாக பதிலளிக்க வேண்டும். அலகு 2இல் 15 வினாக்கள் என்றாலும் புதிய பகுதிகளாக கோடிட்ட இடத்தை நிரப்புதல், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இணைப்புச் சொல் ஆகியவையும் எளிமையான பகுதி தான். இருந்தாலும் சிந்தித்து சரியாக பதிலளித்து முழு வினாக்களையும் நாம் நிறைவு செய்ய வேண்டும். அலகு 3இல் 15 வினாக்கள். இவற்றில் தொடர் வகைகளிலிருந்து அதிக வினாக்கள் இடம்பெற வாய்ப்பிருக்கும். தேர்வுக்காக தொடர்ந்து படித்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக அனைத்து வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்க முடியும். அதேபோல் மரபு தமிழ் என்பது எளிமையான பகுதி. திணை, பால், எண், இடம், காலம், இளமை பெயர்கள், கூட்டப்பெயர்கள் ஆகியவற்றை சரியாக நினைவில் வைத்திருந்தாலே இந்த அலகு 3இல் 15 வினாக்களையும் நாம் சரியாக செய்துவிட முடியும். அலகு 4 10 வினாக்கள் கலைச்சொற்கள். அலகு 6இலே மொழிபெயர்ப்பு 5 வினாக்கள். இந்த ஒரு அலகை பொறுத்தவரை இதுவரை போட்டித் தேர்வுகளில் நமக்கு 1லிருந்து 3 வினாக்கள் மட்டும் கேட்கப்பட்டிருக்கும். தற்பொழுது அதிக வினாக்கள் இப்போதிலிருந்து 15 வினாக்கள் கேட்கப்பட இருப்பதால் பல்வேறு துறை சார்ந்த கலை சொல்லாக்கம் குறித்தும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களையும் நன்கு அறிந்து வைத்திருந்து விடையளிக்க வேண்டும். சிறப்பு தமிழ் கொடுக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல், அறிவியல் கொடுக்கப்பட்ட வை நமது மையத்தின் மூலமாக வெளியிடப்பட்டவை. இவைகளெல்லாம் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நிச்சயமாக இதில் தான் நமக்கு வந்து சறுக்கல் ஏற்படும். 15 வினாக்கள். அதனால் வந்து அதிகப்படியான வினாக்களை இதில் நாம் வந்து சரியாக பண்ணணும். நிச்சயமாக நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அலகு 5 5இலே 15 வினாக்கள். இதில் வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். இதில் 5 வினாக்கள் வரும். அந்த வினாக்கள் என்பது நேரடி வினாவாக இல்லாமல் தொடர்புடையதாக மறைமுக வினாவாக நாம் யூகித்து அளிக்கக்கூடிய வினாவாக இருக்கலாம். அடுத்து ஓமை தொடர், மரபு தொடர், பழமொழிகள் இதிலிருந்து 10 வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எளிமையாக பதிலளிக்க முடியும். அலகு 7 என்பது 15 வினாக்கள். பழைய பாடத்திட்டத்தில் இதற்கு முன்பாக நான் படித்து கொண்டிருக்க எல்லோராலும் இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு சார்ந்து நிச்சயமாக 15 வினாக்களை நாம் வந்து சுவையாக மதிப்பெண் எடுக்க முடியும். தற்போது படித்து கொண்டிருப்பவர்களும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பகுதி என்பதால் நிச்சயமாக 15 வினாக்களை நாம் சரியாக செய்ய முடியும். இந்த அளவிலே நாம் வந்து தமிழ்த்தாளை கையாண்டோம் என்றால் நிச்சயமாக 95 வினாக்களுக்கு சரியான விடையளிக்கும் போட்டித் தேர்வராக நாம் விளங்க வேண்டும். என்னால் முடியாது என்றால் வேறு யாரால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் தேர்வை எதிர்கொள்ளுங்கள். நாளை வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். அதே போல கற்கண்டு கணிதம் நமது பயிற்சி மைய பயிற்சியாளர் திருமதி சீதாலட்சுமி அவர்களுடைய கருத்துக்களை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். TNPSC கணிதம் என்றாலே பிற பாடங்கள் பயின்ற மாணவர்கள் மட்டுமல்லாமல் கணித மாணவர்களுக்கும் பதட்டம் சேர்ந்து தொற்றிக்கொள்ளும் என்பது இயற்கை. இந்த முறையும் அந்த எதிர்பார்ப்பு குறைவில்லை. காரணம், காரணவியலும் தனியாக பிரிந்து இருப்பது. இதுவரை திறனறிவு மட்டும் இருந்தது. தற்போது திறனறிவோடு காரணவியலும் சேர்ந்து 15 கூட்டல் 10 வினாக்கள் என்று 25 வினாக்களாக இடம்பெற்றிருக்கிறது. அதனால் கவனத்தோடு தேர்வை எதிர்கொண்டாலே 50%, அதாவது 13 வினாக்களுக்கு நாம் எளிதாக விடையளிக்க முடியும்.
கணித வினாக்களை பொறுத்தவரை வினாவை 2 முறை படியுங்கள், காரணமியல் என்றால் 3 முறை படியுங்கள். நேரம் விரயம் என்று எண்ண வேண்டாம், சரியான விடையை தேர்வு செய்ய இது உதவும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு தேர்விலும் சற்று பெரிய வினாக்களை எதிர்கொண்ட அனுபவம் நமக்கு இருக்கும். எனவே அனைத்து வினாக்களையும் ஒரு முறை படித்துவிட்டு நன்கு தெரிந்த வினாக்களை முதலிலும் பிறகு கடினமான வினாக்களையும் நாம் கையாள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சமய சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு நாம் சிந்தித்து விடையளிக்க வேண்டிய ஓரிரு வினாக்களையும் எதிர்கொள்ள வேண்டும் போது சற்று வித்தியாசன முறையில் யோசித்து விடையளிக்க வேண்டும். முழு கவனத்துடன் தேர்வெழுதி கணிதத்தில் முழு மதிப்பெண் பெற வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். அதேபோல் அடுத்ததாக பொது அறிவு நமது பயிற்சி மையத்தினுடைய இயக்குனர் திரு வைரமுத்து சார் அவர்கள் தங்களுக்காக சில டிப்ஸை கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட 200 வினாக்களையும் சரியாக 180 மணித்துளிகளில் புரிந்து கொண்டு விடையளிக்க வேண்டியிருக்கும் இருப்பதால் ஒவ்வொரு வினாருக்கும் சரியான அளவு நேரத்தை ஒதுக்கி நேர மேலாண்மையை தேர்வு எழுத வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி செய்தால் நிச்சயமாக அந்த தேர்வு அந்த வினாத்தாள் நம் வசமாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. உண்மை அதுதான். பொது அறிவு பாடப்பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய 75 வினாக்களுக்கும் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகள் உண்மைதான். தமிழ் கணிதத்தை தவிர கூடுதலாக நம்ம வந்து பொது அறிவில் எந்த அளவுக்கு நம்ம மதிப்பெண் எடுக்கிறோமோ அது வந்து நம்ம வெற்றிக்கு வாய்ப்பாக அமையும். எவ்வித பதற்றமுமின்றி கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியாக புரிந்து கொண்டு விடையளித்தாலே நாம் இத்தேர்வில் வெற்றி பெற்று விடலாம். ஏனென்றால் வந்து நம் பொது அறிவில் வந்து வினாக்கள் கூற்று காரணங்கள் என்று சற்று சிக்கலாக அமைந்திருக்கும். சரியாக படித்து புரிந்து கொண்டு விடையளித்தாலே நாம் வெற்றி பெறலாம். கவனக்குறைவாக விடையளிப்பதை பெரும்பாலும் குறைத்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான ஒன்று. அப்படி செய்தால் நம்முடைய வெற்றி உறுதி செய்யப்படும். பொது அறிவு பகுதியை பொறுத்தவரை தேர்வாணையம் ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்ட வினாக்களை இறுதியானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் தமிழில் உள்ள வினாக்களை படிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆங்கில வினாக்களை ஒரு முறை இறுதி செய்துவிட்டு விடையை அளியுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலில் தெரிந்த வினாக்களுக்கும் அடுத்து தெரியாத கடினமான வினாக்களுக்கும் என்று முன்னுரிமை கொடுத்து சரியான OMRிலே சரியான தெரிவுகளை பதிவு செய்யுங்கள். தேர்வு எழுதும் இந்த 3 மணி நேரம் மட்டுமே உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகும் பொன்னான மணித்துளிகள் என்பதை உங்களுக்கு வலியுறுத்தி எங்கள் மையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தமிழகத்தில் எழுதக்கூடிய 20 லட்சத்துக்கு மேற்பட்ட அத்தனை போட்டித் தேர்வர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.